வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். இன்னைக்கு நம்மளோட சினி மாயம் ஷோல ரிவ்யூ பண்ண போகிற படம் kuberaa.
இந்த நாட்டில் பணமும் பவரும் தான் வேலை செய்யுது, நீதி நியாயம் இல்லை.
இந்த kuberaa படத்தை எழுதி இயக்கியிருக்கிறது சேகர் கமலா. ஆக்சுவலாக இவர் கூட ரைட்டிங்க்கு இன்னொருத்தவங்க ஹெல்ப் பண்ணவங்க, அவர் பேர் சைத்தன்யா. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க நாகார்ஜுனா, தனுஷ், ராஷ்மிகா. சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா நிகேத் பண்ணியிருக்காரு. எடிட் பண்ணியிருக்கிறது கார்த்திகா ஸ்ரீனிவாஸ். அண்ட் படத்துக்கு மியூசிக் பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஸ்பி தேவிஸ்ரீ பிரசாத். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனிஸ். ஒன்று எஸ்விசி, இந்த வெங்கடேஸ்வரா இருக்காங்களே அந்த கம்பெனி. இன்னொரு பக்கம் அமிகோஸ் கிரியேஷன்ஸ். ரைட்டு. இந்த படம் அப்படின்றது விஜய் ஆண்டனி அவர்கள் அந்த பிச்சைக்காரன் படத்தில் நடிக்காம தனுஷ் அவர்கள் நடிச்சு அப்படிங்க இருக்கும். லிட்டில் அதுதான் தனுஷ் அவர்கள் நடித்த ஒரு பிச்சைக்காரன் படம் தான் இந்த kuberaa படம். இந்த படத்தில் தனுஷ் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் மக்களே, தேட்டரில் போய் அதை பாருங்கள். இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு ஒரே ஒரு காரணம் தனுஷ் அவர்கள் பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம். த தேவா இந்த கேரக்டர் நேம், ப்ரொட்டகனிஸ்டோட நேம் இன்னும் எத்தனை படங்களில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும்னு தெரியல. நமக்கு மனசில் நிற்கிற தேவா பார்த்தீங்கன்னா அயன் படத்தில் சூர்யா அவர்கள் கேரக்டர் வச்சிருப்பான்னு தேவான்ற பேர். அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் மனசில் நிற்கிறது. காரணம் படம் ஹிட் அடிச்சது, பிளாக் பஸ்டர் ஓடிச்சு. ஸோ என்னதான் ஒரு நீங்கள் கேரக்டர்ஸ் எதுக்குனாலும் ப்ரொட்டகனிஸ்ட் பேர், ஆன்டகனிஸ்ட் பேர் இதுன்னு வச்சிருந்தாலும் உங்களுக்கு கடைசியில் படத்தோட அவுட்புட் இருக்குல்ல, மக்கள் மத்தியில் ரீச் ஆகுது பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் அந்த கேரக்டர் நிற்கிறதும் நிற்காம இருக்கிறதும். இந்த படத்துல தனுஷ் அவர்கள் கேரக்டர் நேம் தேவா தான். ஆனால் இந்த கேரக்டர் நேம் உங்களுக்கு நிற்காது சில வருஷங்கள் கடந்தாலே. படம் மனசுல தான் கேரக்டர் நேம் பெருசாக நிற்கிறதுக்கு என்ன சொல்லணும் புரியும் நம்புறேன். இந்த கூலி படத்தில் ரஜினி சாரோட கேரக்டர் நேமும் தேவா தான். அதை ஆல்ரெடி ரிவீல் பண்ணிட்டாங்க. சமீப காலமாக தனுஷ் அவர்கள் ஸ்டேஜில் பேசும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ரஜினி சாரோட மேனரிஸ் அப்படியே வந்திருக்கும். அவர் எந்த இடத்துல பாஸ் வைப்பாரோ, எந்த இடத்துல ஒரு இடைநீக்காமல் பேசுவாரோ, கிட்டத்தட்ட அதே பாடி லாங்குவேஜில் தனுஷ் அவர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கோபங்கள் இருக்கும் யார் யார் மேலேயும், யார் யாரும் உங்களுக்கே தெரியும். அது எல்லாம் ஸ்டேஜில் கொட்டி தீத்தாப்புல. சரி, இந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாங்களே, படம் நல்லா இருக்கும்னு நினச்சி போனால் பாதிக்கு பாதி ஏமாற்றம் தான். இந்த படத்தில் ராஷ்மிகா மேலே டைரக்டர் என்ன கோவம் தெரியல. நேஷனல் க்ரஷ்ன்ற மாதிரிலாம் இவங்க சார்ந்த பில்டப் அவ்வளோ பேரை கொடுப்பாங்களோ ஃபேன்ஸ்லாம். ஆனால் இந்த படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு ரைட் அவங்களுக்கு ஏற்ற கேரக்டர் கொடுத்துருக்க மாதிரி தான் உங்களுக்கே தோணும். குப்பை வண்டியெல்லாம் பொருளை விட்டு ஒரு வழி ஆக்கியிருக்காங்க ராஷ்மிகா அவர்களை. இதுக்கு முன்னாடி படங்களை நீங்கள் பார்த்தது வேற, ஆனால் இந்த படத்தில் ராஷ்மிகா பார்க்கறது வேற மாதிரி இருக்கும். பட் ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, இவங்க வர சீக்வன்ஸ் இருக்குல்ல படத்தில் ஓரளவுக்கு ரசிக்க முடியா இருக்கு. ரொம்ப ஒரு மாதிரி இந்த ஹீரோயின் மெட்டீரியல் இப்படி தான் வச்சு பயன்படுத்துவாங்களே, அப்படி இல்லாமல் கொஞ்சம் கதைக்கேற்ற நகர்வுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு நல்ல வாழ்த்து சொல்லிக்கலாம். ஆக்சுவலாக இது தமிழ் ஆடியன்ஸ்க்கான படம் கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தெலுங்கு ஆடியன்ஸ்க்கான படம் தான். தெலுங்கு ஆடியன்ஸ் படம் அப்படியே தமிழ் ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா நிறைய படங்கள் அது போல் அங்கே ஹிட் அடிச்சு இங்கே ஃப்ளாப் ஆன படங்கள்லாம் இருக்குது. இந்த படம் அந்த வருஷத்தில் ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஆடியன்ஸ் இது எந்த அளவுக்கு ஏற்றுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா படம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தால் ஏற்றுக்கலாம். பட் பாதி சுவாரஸ்யமாக இருந்தால் அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுன்னா எப்படி அவங்களே ஏற்றுப்பாங்க? இங்கே இருக்க ரெஸ்பான்ஸ் நீங்கள் ஆல்ரெடி நெட்டில் முழுக்க பார்த்துருப்பீங்க இந்த படம் சார்ந்த ரிவ்யூலாம். ஆனால் தெலுங்கு பேசும் மக்கள் சார்ந்த எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ்ன்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க. இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, பினாமியாக மாற்றப்பட்ட ஒரு பிச்சைக்காரன். அந்த பிச்சைக்காரங்கிட்ட குபேரனே கையேந்திரான். அப்படியே அந்த பிச்சைக்காரன் என்னதான் பண்ணா, என்ன பண்றதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கான், அதை பண்ணி முடிச்சானா இல்லையா, இதுதான் கிளைமேக்ஸ். இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அஞ்சு சொல்லலாங்க. அதில் முதல் ப்ளஸ் பாயிண்ட் தனுஷ் ஒரு டெடிகேஷன் இருக்குல்ல, இதை கற்றுக்கணும். என்னன்னா இந்த படத்தில் வர்ற சீக்வன்ஸ்லாம் தனுஷ் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ அது மாதிரிலாம் நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. ஆனால் அவருக்கான இமேஜ் இருக்குல்ல, அது ஓரளவு படத்தில் கை கொடுத்துருக்கு. அவரை இன்ட்ரோ பண்ணுற ஷார்ட்டே பார்த்தீங்கன்னா தேட்டரில் அந்தளவுக்கு விசில் பறக்குது. ஏதோ பயங்கரமாக கார்லேருந்து இறங்குவாப்பில், அது இதுவும் கோட்ஸில் போட்டு வருவார் இப்படிலாம் நினைக்காதீங்க. அல்டிமேட் பெக்கராக காட்டுவாங்க. அப்படியே செட்டாக இருந்திருக்கு அந்த கேரக்டருக்கு. ஒரு சில நடிகர்கள் நடிக்கும் போது மட்டும்தான் அந்த கேரக்டராக நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். மற்ற நடிகர்கள் சார்ந்து பார்த்தீங்கன்னா அந்த நடிகர்ன்ற அதே இமேஜில் ட்ராவல் பண்ணுவோம். ஆனால் தனுஷ் சார் படத்தில் அது அப்படியே மாறி இருக்கும். இப்படி இருக்கணும் பர்ஃபார்மர்னா. அதான் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே பல பேர் இருக்காங்க பாருங்க. என்ன அது என்ன அரெஸ்ட் பண்ண ஏட்டையா வராரா, நோ வே, கமிஷனர் கூப்பிடுங்க, என் இமேஜுக்கு அப்போ தான் சார் கெத்தாக இருக்கும், என் ஃபேன்ஸ் அப்போ தான் அது ஒத்துப்பாங்கன்ற மாதிரி அப்படி தான் பில்டப் பண்ணுவாங்க. சும்மா அந்த வில்லன் கை நீட்டி பேசினாலே எப்படி என்ன கை நீட்டி பேசலாம், ஆஹா அவர் சும்மா வாயசைச்சா போதும், கையில் நீட்டக்கூடாது, அந்த அளவுலாம் பந்தா பண்ணுவாங்க. வாங்குற சம்பளமும் கோடிக்கணக்கில் இருக்கும். ஆனால் இது போல் கேட்டு வாங்கி டைரக்டரோட மைண்ட் செட்டை ஃபுல்லாக காலி பண்ணுறதுல பல ஹீரோக்கள் இருக்காங்க. ஆனால் தனுஷ் சார் கிட்ட இருந்து கற்றுக்கணும் எல்லாருமே. இந்த படத்தில் காருக்குள்ளே வச்சு அவரோட கழுத்து மேலே காலை வச்சு மிருகிற சீன்லாம் இருக்கும். இது எத்தனை ஹீரோஸ் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் ஒத்துக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் படத்தில் அந்த கேரக்டர் பேசணுமே தவிர நம்ம தனுஷ் நம்ம இமேஜ் அதெல்லாம் பேசக்கூடாதுன்றதுல இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருல, ஹேட்ஸ் ஆஃபுங்க. இந்த படம் ஓரளவுக்காச்சும் பார்க்க முடியாமல் இருந்துச்சுல, அதுக்கு காரணம் இவரோட பர்ஃபார்மன்ஸும் அதுக்கேற்ற டெடிகேஷனும் மட்டும்தான். பல பேர் கற்றுக்கணும். இங்கே இருக்கவங்களாம் சம்பளம் அதிகமாக வாங்கினா மட்டும் போதாது, அந்த கேரக்டராக வாழ கற்றுக்கணும். ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா மேக்கப். இந்த மேக்கப் சார்ந்து நம்ம எல்லா படங்களுக்கும் ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்க மாட்டோம். ஆனால் இந்த படத்தில் தனுஷ் அவர்களுக்கு மேக்கப் போட்டிருக்காங்களே, அப்படியே நீங்கள் பொருத்தி பார்க்கலாம் மக்களே. ஏன்பா பிச்சைக்காரன ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தா இப்படி தான் இருப்பா அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் அந்த மேக்கப் எங்கேயுமே கொலாப்ஸ் ஆகலைங்க. அந்த அளவுக்கு டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் பார்க்க ஈஸியாக தெரியும், ஆனால் இந்த ஒர்க்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் மக்களே. மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த படத்துக்கான வில்லனை தேர்வு பண்ணியிருக்காங்களே, கரெக்டான சாய்ஸுங்க. இந்த ஜிம் சார்பு இருக்கார் பாருங்க, அவர் தான் வில்லனை சூஸ் பண்ணியிருப்பாங்க. பக்கா கார்பரேட் வில்லனா இப்படி தான் இருக்கணும்னு கத்தி படத்துக்கு அப்புறம் நாம் ஒரு வில்லனை பார்த்து அப்படி பார்த்த ஸ்க்ரீனில் ஜிம்மை சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக சட்டிலாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல. நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கதை. உண்மையிலேயே இந்த படத்தோட கதை அவ்வளோ அழகான ஒரு கதை, சூப்பராக இருந்துச்சு கதை. அப்புறம் என்ன ப்ரோ படம் பிளாக் பஸ்டர்னு கொடுத்த வேண்டியதுன்னு கேட்டிங்கன்னா கதை நல்லா இருந்து என்ன பிரயோஜனம், எக்ஸிக்யூஷன் பர்ஃபெக்டாக இருக்கணுமே, அங்கே சொதப்பிருக்காங்க. ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எதுக்காக மனசை பற்றி பேசிக்கிட்டு அவங்க செலக்ட் பண்ண கதை இருக்குல்ல, அது அருமையாக இருந்துச்சு, படத்துக்கு அது பெரிய ப்ளஸ். அஞ்சாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவுங்க. இந்த படம் நிறைய லொக்கேஷன்ஸ் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் ஒரு ஒரு லொக்கேஷன்லையும் அந்த சினிமாட்டோகிராஃபி ஒர்க் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அஞ்சு பார்த்துட்டுமா? இதை வச்சு பல பேரும் படம் பிளாக் பஸ்டர் அப்படின்னு நினைப்பீங்களே, வெயிட் பண்ணுங்க, இதுக்கப்புறம் தான் மேட்ரு இருக்குது. எட்டு மைனஸ் பாயிண்ட்ஸுங்க படத்தில். இதில் முதல் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஓகேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆஹா ஓஹோ இல்லை, ஓகே ஏதோ செட் பண்ணுறாங்கன்ற மாதிரி இருந்துச்சு ஸ்டோரிக்கு ஃபுல்லாக. செகண்ட் ஹாஃப் இழுத்து பிடிச்சி பண்ணியிருந்தாங்கன்னா படம் சூப்பராக வந்திருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் சொதப்பிருக்காங்க பாருங்க.
எப்படி எதை முடிக்குதுன்னு தெரியாமல் கதையை அப்படியே கொண்டு போகிறாங்க. அது எங்கே போகுது என்ன ஆகுதுன்னு உங்களுக்கே புரிஞ்சிக்க முடியாது. அந்த லட்சணத்தில் செகண்ட் ஹாஃப் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமாக கிடையாது, ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஃப்ளாட்டாக போயிட்டுருக்கு. ரெண்டாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட டியூரேஷன். ஆக்சுவலாக இந்த படத்தோட டியூரேஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் வரைக்கும் வந்துச்சு. ஃபுல்லாக வெட்டி நறுக்கி அவ்வளோதான் வந்துச்சு. அதுக்கப்புறமா தேட்டருக்காரங்க அது இபி இஷ்யூ சார்ந்து ஏதோ குரல் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறமா படத்தோட டியூரேஷன் மூணு மணி நேரம் நாலு நிமிஷம்ன்ற மாதிரி வந்துச்சு. படம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமா ஓடிக்கிட்டு இருக்கு. என் கிரெடிட் போடுறப்ப அப்போ தான் பார்த்து எவ்வளோ தூரம் படத்தை ஷூட் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவ்வளோ தூரம் ஷூட் பண்ணி வைக்கிறது மேட்டர் இல்லைங்க. படம் ஹிட் ஆகணும், நல்லா இருக்கணும், பார்க்குறாங்க பாருங்க ரசிகர்கள், டிக்கெட் காசு கொடுத்து வாங்கி அவங்க சாட்டிஸ்ஃபைடாக வெளியே போகணும். அது இந்த படம் கொடுத்துச்சான்னு கேட்டிங்கன்னா பாதிக்கு பாதி கூட கொடுக்கல. இந்த படத்தோட நீளம் இருக்குல்ல, அதே படத்துக்கு பெரிய ட்ராபேக் அமைஞ்சிச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை இன்னும் முக்கால் மணி நேரம் போர்ஷனே தூக்கி இருக்கணும். அந்த அளவுக்கு சின்ன படமாக தான் கொடுத்துருக்கணும். அவ்வளோதான் பண்ணியிருக்காங்க ப்ரெசன்டேஷனில். மூணாவது மைனஸ் பண்ணிட்டேன்னா வசனம். இதில் வர்ற வசனங்கள்லாம் உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. அதுவும் ஏன் சாவு நான் சாவுறேன், உன் சாவு நீ சாவுன்றதெல்லாம் ஏதோ தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு கன்வே ஆகிற மாதிரி சில வசனங்கள் எழுதியிருப்பாங்களே, அதை தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணால் எப்படி இருக்கும், கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு கிட்டத்தட்ட அது போல தான் வசனங்களை ஃபுல்லாக எழுதியிருக்காங்களே. அதான் முதல்ல சொன்ன பாருங்க, பக்கா தெலுங்கு மெட்டீரியல் படம்னு. இது வசனம் வரைக்கும் நடி பயங்கரமாக இருக்கும். நாலாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஸ்பி தான். ஆ புரியுது, படம் அந்த அளவுக்கு இருந்தால் தான் மியூசிக் டேரக்டர் ஓரளவுக்காச்சும் பண்ணி சீனை எலிவேட் பண்ண முடியும். அவரும் போட்டு டொம்மு டொம்முன்னு தட்டிட்டு இருக்காரு தவிர பெருசாக எங்கேயுமே கனெக்ட் ஆன மாதிரி ஒரு தீம் மியூசிக் கூட ஞாபகம் இல்லைங்க. தீம் மியூசிக் முதல்ல இருந்துச்சுன்னு தெரியல. வில்லன் வர்றப்ப மட்டும் ஏதோ ஒன்று மைல்டாக ஓடிக்கிட்டு இருக்கு, அது கூட அதெல்லாம் லைட்டாக மைண்டில் இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி பிஜிஎம் ஸ்கோர் எங்கேயுமே மனசில் நிற்கிற மாதிரி இல்லை. ஸோ படத்துக்கு இருக்கிற மைனஸில் இந்த இசை கூடுதல் மைனஸ் பாயிண்ட் தான் அமைஞ்சிருக்கு. அஞ்சாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா சென்டிமெண்ட்டை போட்டு கசக்கி புழிஞ்சிருக்காங்க மக்களே. அதுவும் தாய்மை சென்டிமெண்ட் இருக்குல்ல, இந்த பெண்கள்லாம் ஃபுல்லாக கவரணும்னு சொல்லிட்டு தேட்டருக்கு அதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க பாருங்க. நானும் சென்டிமெண்ட்டில் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு கடுப்பாயிரும் உங்களுக்கு தேட்டரில் பார்க்கும்போது. அதுவும் ஒரு ரெண்டு சீக்வன்ஸை சொல்லலாம். இந்த கர்ப்பிணி ஒருத்தவங்க, அவங்க ரோட்டில் விழுந்து கிடப்பாங்க, வண்டி இடிச்சுட்டு போயிடும், ரத்த வெள்ளத்தில் இருப்பாங்க. அப்போது இந்த சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க எழுந்து நின்று பர்ஃபார்ம் பண்ண எப்படி இருக்கும் சென்டிமெண்ட் சீனை, அதை ஒருத்தவங்க படுத்துக்கிட்டு உயிர் போகிற நேரத்தில் நான் சாவறதுல டைலாக் சொல்லி முடிச்சிடணும் அப்படின்னு பண்ண எப்படி இருக்கும், இது போல பர்ஃபார்மன்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ தூரம் ஏன்ப்பா சீக்கிரம் முடிப்பான்ற மாதிரி தான் இருந்துச்சு, கனெக்ட் ஆக முடியல. இந்த கர்ப்பிணியை விடுங்க, இதுக்கப்புறம் இன்னொரு கர்ப்பிணி அதில் மிஸ் ஆனா என்ன இதில் பிடிக்கிற மாதிரின்ற மாதிரி அதை ட்ரை பண்ணியிருக்காங்க குஷ்புன்ற கேரக்டர் வச்சு. அது இதை விட டபுள் மடங்கா இருந்துச்சுங்க. ஏப்பா சீக்கிரம் முடிப்பா, நீங்க பெண்கள் ரசிகர்களா மாத்துனதுக்கு இந்த அளவுக்கு படம் எடுக்கலாம் தெரியல, அதுக்கு இந்த அளவுல இழுத்துட்டு போறது பெண்களுக்கே கடுப்பா இருக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு அந்த எலாபரேட் பண்ணப்பட்ட சென்டிமெண்ட் சீக்வன்ஸ்லாம். ஆறாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போறீங்கன்னா மூளை கைட்டு வச்சுட்டே போயிடுங்க. லாஜிக்கெல்லாம் நீங்கள் தேடவே தேடாதீங்க, உள்ள லாஜிக் ஓட்ட மெகா சைஸில் இருக்கும். சும்மா எக்ஸாம்பிளுக்கு மட்டும் சொல்கிறேன். இப்போது உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, அதை நீங்கள் பினாமி பேரில் ஃபுல்லாக ஒயிட்டாக மாற்றணும்னு வைங்க. இதுக்காக பிச்சைக்காரங்களை தேர்வு பண்ணுறீங்க, என்ன பண்ணுவீங்க?
சும்மா நம்ம தெரு முக்கில் போவீங்க, எங்கன்னா ஒரு வழிபாட்டு தலங்கள் இருக்கா, அங்கே போயிட்டு ஒரு நாலு பேரை கூப்பிட்டுனா முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இந்த படத்தை என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஏதோ ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் டீமை கிரியேட் பண்ணுற மாதிரி போவாங்க ஒரு ஒரு இடத்துக்கும், எங்கெங்கே போய்ட்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு வருவாங்க. ஏதோ ஆஃபீஸர்ஸோ ரிட்டையர்டோ இல்லை வெட்டரனோ இந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் யாரும் கிடையாது பிச்சை எடுக்கிறவங்கள. எதுக்கு இவ்வளோ பெரிய லாகு, இவ்வளோ பெரிய எக்ஸ்டென்ஷன் எதுக்காக இந்த படத்தில்? நாலு பிச்சைக்காரங்களை கூட்டம் வச்சா முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு ஒரு அரை மணி நேரம் சீக்வன்ஸ் எழுதிட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாத எக்ஸ்டென்ஷனுங்க. இது போல படத்துல உங்களுக்கு ஈஸியா புரியுற விஷயம், ஏன் இதை பண்ணிருக்கலாம், ஏன் அதை பண்ணனு. ஆனா அவங்க இழுத்துட்டு போவாங்க பாருங்க, அதெல்லாம் பாக்குறப்ப படம் இன்னும் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கா மாதிரியே தெரிஞ்சது. ஏழாவது மைனஸ் பண்றேன்னு பாத்தீங்கன்னா, தனுஷ் அவர்களை இன்னும் சரியா பயன்படுத்தியிருக்கலாம். ஏன்னா இப்போ ஏற்பட்ட பர்ஃபார்மர்லாம் கிடைக்கிறாருன்னா, இந்த அசுரன் பார்த்துருப்பீங்களே, அதில் எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்க, லிட்டரலாக அதே போல தான் சிமிலாரிட்டி அந்த கேரக்டர் ஆக்க சொல்றாங்க. ஆனால் இந்த படத்தில் அவரை பயன்படுத்தியிருக்காங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். தனுஷ் சார் கிட்ட இன்னும் அதிகமாக வாங்கியிருக்கலாம், பட் அதை மிஸ் பண்ணியிருக்காங்க. எட்டாவது கடைசி மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்தில் பாக்யராஜ் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இதை நான் சொன்னதான் உங்களுக்கு தெரியும். அவரை காட்டுவாங்க ஸ்க்ரீனில், அப்போ யாருக்குமே பாக்யராஜ் சாரே தெரியாது. அவர் இந்த வாய்ஸ் வருதுல்ல, அப்போ தான் கண்டுபிடிப்பீங்க பாக்யராஜ் சார் அவர் அப்படின்ட்டு. அதை மேக்கப் எப்படி தெரியுமா போடணும், இவங்க தான் தெரியணும். ஆனால் அந்த மேக்கப் கேரக்டர் ஒத்து இருக்கணும். தசாவதாரம் படத்தில் பார்த்துருப்பீங்களே, கமல் சாரை மறக்கடிக்கிற மாதிரிலாம் மேக்கப் இருக்காது, அவருன்னு தெரியும். ஆனால் அந்த கேரக்டரை வாழ்ந்துகிட்டு இருக்கிறத அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, அது போல இருக்கணும். இந்த படத்தில் பாக்யராஜ் சார் நீ வேற யாரெல்லாம் போட்டிருக்கலாம், சும்மா ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒருத்தர முகத்தையே ஃபுல்லாக நீங்கள் மீச ஆர்டர் வச்சு மறைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் ஆர்க் குத்துறேன்னா எப்படிங்க கனெக்டே ஆகல அதெல்லாம். அதுவும் அவரை நீங்கள் படத்துல எடுத்துட்டீங்கன்னா எங்கேயுமே படம் நிற்காது, அது பாட்டு போயிட்டு தான் இருக்கும். அப்புறம் நம்ம நாகார்ஜுனா அவர்கள் எதுக்காக இந்த படத்துக்கு அவரை கொண்டு வந்தான்னு தெரியல. ஒரு வேளை தெலுங்கு ஆடியன்ஸ்க்காக இந்த படத்தில் அவரை கொண்டு வந்திருக்கா என்னவோ அதான் இருக்க முடியும். அவருக்கு பதிலாக நீங்கள் வேற ஒரு ஆக்டரை போட்டிருந்தாலும் டெப்தே குறைஞ்சிருக்காது. ஏன்னா பாக்யராஜ் சாருக்கும் சரி, நாகார்ஜுனா அவர்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் தனித்துவன்றது கேரக்டர் டிசைனில் ஒன்றுமே இல்லை. இந்த படத்துக்கு நம்ம மாய மார்க் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ரெண்டு கொடுக்கலாம். ஆவரேஜுக்கும் பிலோன்னு தான் சொல்ல முடியும். பொறுமை இருக்குது அப்படின்னா கிளைமேக்ஸ் வரை நல்லா உட்காந்து பார்க்க முடியும் ப்ரோ அப்படின்னு பொறுமை இருக்குன்னா தாராளமாக இந்த படத்துக்கு போய் பாருங்க. வர வர ஹீரோக்கள் ரொம்பவே பொய் சொல்கிறாங்கன்னு தோணுதில்ல. ஏன்னா எந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதா இருந்தாலும் அந்த படத்தை பற்றி ஆ ஊன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்க கேட்க நமக்கே சரி ரைட்டு, படத்தில் நம்ம எதிர்பார்க்கறது நிறைய இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். நாமளே எக்ஸ்பெக்டேஷன் வைக்க வேணாம்னு நினைச்சாலும் அவங்க பேசுகிற பேச்சு வைக்க வச்சிரும். ஆனால் படத்தை போய் பார்த்துட்டு இதே ராத்திரி ஃபுல்லாக கொஞ்சம் ஓட்டிட்டு இருந்தீங்க அப்படிதான் நமக்கே தோணும். இந்த படமும் அந்த பட்டியல தான் வந்து சேர்ந்துருக்கு. இந்த கிரெடிபிலிட்டின்னு ஒன்று இருக்குங்க, இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அதை ஒவ்வொரு லீட் ஹீரோஸும் இழந்துட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல. அந்த படத்தை இவங்களுக்கு போட்டு காட்டுவாங்களா இல்லையா, அந்த டவுட்டு ரொம்ப அதிகமாக வருது. ப்ரொடியூசருக்கு சில டேரக்டர்ஸ் காட்ட மாட்டாங்க, அது வேற. இந்த ப்ரொட்டகனிஸ்ட்லாம் படத்தை பார்க்குறாங்களா இல்லையா ரிலீஸுக்கு முன்னாடி, எனக்கு அதிலே குழப்பமாக தான் இருக்குது. அட்வான்ஸ் வாங்கின கமிட்மெண்ட்டுக்காக மட்டுமே தான் நடிச்சு கொடுக்குறேன்னு முடிவு பண்ணாங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படியும் இருக்கலான்றதுக்கு இந்த படம் அகச்சிறந்த சான்று மாதிரி தான் இருக்குது. இந்த வணிகத்தை மட்டும் நோக்கி இந்த பிஸ்னஸ் தான் மேட்ருன்னு சொல்லி எல்லாரும் ஓடிட்டு இருந்தாங்கன்னா அது பின்னாடி கலைப்படைப்பு இருக்குல்ல, அதில் கடைசி வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கவே முடியாது. டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்துச்சு, எப்படி பிச்சுட்டு ஓடிட்டு இருக்கு. அது என்ன ப்ரொமோஷன் பண்ணாங்க? கண்டென்ட் அந்தளவுக்கு சூப்பராக, ஹீரோ இமேஜ் கிடையாது, நான் அவ்வளோ பெரிய ஆள், எனக்கு என்ன இது, நான் இவ்வளோ பெரிய டேரக்டர், நான் இது அதுன்னு எதுவுமே கிடையாது. கான்டென்ட் சூப்பராக இருந்துச்சு, படம் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. அதை தான் தமிழ் ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறமே தவிர பெரிய ஹீரோ நடிக்கிற படம் மொக்கையாக இருந்தாலும் நம்ம ஃபாலோ பண்ணுறலாம் அவரை சூப்பராக இருக்குன்னு சொல்லி வச்சிருவோம் அப்படின்றதுக்கான கிடையாது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.